வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வீட்டு வைத்தியம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வரக்கூடிய மூலிகை வந்து வேப்பிலையாக தான் இருக்கும். இது நம்மளுடைய ஆன்மீகம் சார்ந்தது மட்டும் கிடையாது, மருத்துவ நன்மைகளையுமே நமக்கு நிறைய கொடுக்கக்கூடியது. இதனுடைய தண்டு, காய், பழம், அதாவது வேப்பிலை மரத்தினுடைய எல்லா பண்புகளையுமே வந்து பார்த்தோம்னா எல்லா விதமான மூலிகைகளுமே ஒரு மருத்துவ குணம் கொண்டதாக தான் இருக்குது. ஸோ இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதன் மூலமாக என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது அப்படின்றத பற்றியும் விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சர்க்கரை நோயிலிருந்து விலக்கு பெறுவதற்கு நீங்கள் வேப்பிலையை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம தொடர்ந்து அனைவருமே வந்து சர்க்கரை நோய் பல போன்ற பிரச்சனைகளால் அவதிப்பட்டுட்டு தான் இருக்கோம் அப்படின்றத நம்ம நியூஸில் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ சர்க்கரை நோயினால் அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அதிகமாக நீரிழப்பு வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். சிறுநீர் கழிக்க அதிக நேரம் வந்து பார்த்தோம்னா எடுத்துக்குவாங்க. ஸோ குறிப்பாக வந்து அடிக்கடி சிறுநீர் கழிக்க போவாங்க. அதுக்கப்புறம் உடல் பருமன் தென்படும். இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த மாதிரி சர்க்கரை நோய் கண்டவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வேப்பிலையை தங்களுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இது வந்து வேப்பிலை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த சர்க்கரை நோயிலிருந்து விலக்கு பெறுவதற்கு நம்மளுடைய உடலுக்கு தேவையான இன்சுலினை சுரக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். இதன் விளைவாக நீங்கள் சர்க்கரை நோயிலிருந்து பாதுகாப்பாக இருக்கலாம். வேப்பில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மை உடனடியாக உங்களுக்கு அது வந்து ரத்தத்தில் கலந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ உங்களுடைய பிளட்டில் அந்த சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடுவதற்கும் வேப்பிலை வந்து தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நீங்கள் வேப்பிலை ஊறுகாய் எடுத்துக்கலாம். ரொம்ப கசப்பாக இருக்குன்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் இரண்டே இரண்டு வேப்பிலை இலைகளை மென்று சாப்பிடலாம். இது எல்லாமே உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை உங்களை விடுபட வைக்கும். சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் எப்போ இருந்து நினைச்சீங்க அப்படின்னா கூட உங்களுடைய உணவுகளில் வேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். காது பிரச்சனையிலிருந்து தீர்வு பெறுவதற்கு வேப்பிலை இலை சாறு வந்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு காது தொடர்பான ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னா வேப்பிலையை வந்து கெட்டியாக அரைத்து அதோட தேனை சேர்த்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா அனைத்து காது வலிகளுமே உங்களுக்கு நீங்கிடும். ஸோ பொதுவாக காது வலிகள் வந்து ஏற்படுவதற்கான காரணம் குளிர்காலங்களில் வந்து பார்த்தோம்னா காது அடைச்சிக்கும். அப்போ வந்து பார்த்தோம்னா காது வந்து அதிகமாக வலிக்கும், குழந்தைகள்லாம் அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இன்ஃபெக்ஷன்ஸ், நோய் தொற்று கிருமிகள், அழுக்குகள் இதெல்லாமே வந்து நமக்கு சேரும்போது காது வலி கடுமையாக நமக்கு ஏற்படும். ஒரு சில பேருக்கு இரைச்சல் அதிகமாக இருந்தாலே காது சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ அனைவருமே வந்து அந்த காது தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அதோட நீங்கள் வேப்பிலை வந்து பார்த்தோம் அப்படின்னா கெட்டியாக அரைச்சி அது கூட தேனை சேர்த்து பயன்படுத்தினீங்கன்னா காது பிரச்சனை வந்து நீங்கள் விடுதலை பெற. பூஞ்சை தொற்றுகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு வேப்பிலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. பூஞ்சை தொற்றுகள் நுரையீரல் மற்றும் மூச்சு குழாயில் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும். தொடர்ந்து வேப்பிலை சாப்பிடுவது உங்களை பூஞ்சை தொற்றுகளிலிருந்து பாதுகாப்பதோடு சருமம் மற்றும் முடியில் ஏற்படக்கூடிய பூஞ்சை தொற்றுகளை அழிக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது ஏற்படுது அப்படின்னா அது நுரையீரல் சார்ந்த இன்ஃபெக்ஷன்ஸோ அல்லது எதுவாக இருந்தாலுமே அந்த மூச்சு குழாயில் ஏற்படக்கூடிய பாதிப்பு இது எல்லாத்தையுமே நீங்கள் க்யூர் பண்ணிக்கலாம். சருமம் சார்ந்த முடியில் வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதன் மூலமாக இருக்கக்கூடிய அங்கே ஏற்படக்கூடிய பூஞ்சை தொற்றுகளையுமே சரி பண்ணிக்கலாம். இதனால் முடியெல்லாம் நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. சருமம் சார்ந்த முகப்பரு, கண் கருவளையம், கரும்புள்ளிகள் போன்ற பிரச்சனையும் இருக்காது.
நுரையீரல் சார்ந்த மூச்சு குழாய் சார்ந்த பிரச்சனைகளும் எதுவும் இல்லாதாலும் நம்ம சீராக சுவாசிக்கவும் ஆரம்பிச்சிருவோம். சுவாச மண்டலம் எல்லாம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யும். ஸோ உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அந்த எங்கேயுமே நமக்கு பூஞ்சை தொற்றுகள் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது வேப்பிலை தான். தொண்டை புண் சரியாகுவதற்கு வேப்பிலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நமக்கு சீசன் வந்து மாறும்போது இந்த பருவநிலை மாற்றம் காரணமாக தொண்டையில் வந்து புண்கள் ஏற்படுவது ஒரு சகஜமான விஷயம் தான். இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகும். இதுக்கு காரணம் காற்றில் பரவக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள் தான். ஸோ இதுக்கு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா வேப்பிலையை கொதிக்க வைத்த நீரில் வாய் கொப்பளிப்பது வந்து பார்த்தோம்னா இதுலேருந்து நம்மளை பாதுகாக்கும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வாய் கொப்பளிச்சாலே போதுமானது. வேப்பிலை வந்து ஒரு நீரில் ஊற வச்சுட்டு அதை லைட்டாக வந்து பார்த்தோம்னா சூடு பண்ணி வெது வெதுப்பான அந்த இதை வந்து வாய் கொப்பளிச்சிங்க அப்படின்னா தொண்டை புண் வந்து உங்களுக்கு சரியாயிடும். ஏன்னா தொண்டை புண் காரணம் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் தான். ஸோ இது வந்து வேப்பிலை வந்து உயர்தர கிருமி நாசினியாக இருக்கிறதால தொண்டை புண்களில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்து அதை வெளியேற்றிடும். அதனால் நமக்கு தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள், தொண்டை புண் சார்ந்த எந்த இன்ஃபெக்ஷன்ஸ் பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. கண் பாதுகாப்பு பெறுவதற்கு, கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கெல்லாம் வேப்பிலையை பயன்படுத்தலாம். கண்களில் தொடர்ந்து எரிச்சல் மற்றும் வலி இருந்துச்சு அப்படின்னா அதற்கு வேப்பிலை ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. சுத்தமான நீரில் சில வேப்பிலைகளை போட்டு கொதிக்க வச்சதுக்கப்புறம் அந்த நீரை நம்ம ஆற வைக்கணும். சிறிது நேரம் கழித்து அந்த நீரில் வந்து நம்ம முகம் கழுவணும். தொடர்ந்து இந்த மாதிரி நீரை வந்து நம்ம 3 முறை வந்து நம்மளுடைய முகம் கழுவி வந்தோம் அப்படின்னா கண்களில் இருக்கக்கூடிய வலிகள் வந்து விரைவில் வந்து குணமாகும். ஸோ கன்ஜெக்டிவைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கிறவங்களாம் கண்கள் தூய்மை பெறுவதற்கிறதுக்கு அந்த அந்த அழுக்குகளை எல்லாம் வெளியேற்றிக் கொள்வதற்கு இந்த மாதிரி பண்ணலாம். பொதுவாகவே வேப்பிலை இலைகளை காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளும் போது வேப்பம் குச்சியெல்லாம் நீங்கள் பல் விளக்கும் போது அந்த கசப்புத்தன்மை உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கிடும். ஊட்டச்சத்துக்கள் கண்களை வந்து உங்களுக்கு பாதுகாக்கும். பற்களினுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு வேப்பிலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வேப்பங்குச்சியில் பல் துலக்குவது பழங்காலம் முதலே நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போல்லாம் நம்மளுடைய பற்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது இல்லை. இதுக்கு காரணம் நம்ம செயற்கை பசைகள், டூத் பேஸ்டல்ஸ் எல்லாம் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இதெல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சனாக தான் நமக்கு வந்து இது இருக்கும். நாம் வந்து இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஆன்டிவைரல் மற்றும் கிருமிகளுக்கு எதிராக போராடக்கூடிய குணமெல்லாம் நம்மளுடைய பற்கள் வந்து பெறுவதற்கும், உமிழ்நீரினுடைய தரத்தை மேம்படுத்தி கொண்டு நம்மளுடைய வாய்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு, வாய் சுகாதாரம் பெறுவதற்கெல்லாம் வேப்பங்குச்சியில் பல் துலக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ இது போல் நிறைய நன்மைகளை பெறுவதற்கு வேப்பிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பையும் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.